சூரி அதாவது உஷார் நடிக்கிறான் பாருங்க. சவுண்ட் மட்டும் கேட்டுச்சு. சூரி சூரிபா சூரிபா ஏய் சூரி சூரி கண்ணா சூரி இதோ தவியா. Good morning.
ஒன்று.
ஏன் எட்டுக்கால் பூச்சி மாதிரி படுத்துட்டு இருக்க கையை? சூரி இன்னும் எந்திரிக்கலையா? நீ டயர்டாக இருக்க? சரி ஓகே, இரு உட்காந்து பேசுகிறேன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right okay. இன்றைக்கி சூரிய கொஞ்சம் எந்திரிக்கல, மழை குளிர், அப்படியே தூங்கிட்டு இருக்கான். ஜுரம்லாம் இல்லை. ஜுரம் இருக்காங்க? இல்லை ஜுரம் இருக்கான்னு அதுவே வாய் திறக்கிறேன். இங்கே பாருங்க எப்படி கடிச்சிருக்கான். அவனுக்கு வந்து பிடிக்கவோ கடிக்கவோ தெரியல. ஒரே இல்லை மனுஷனடா நீ. ஆசை அப்படி வாழை கை வச்சா நக்கணும் இப்படின்னு கடிக்கிறேன். டயர்டாக இருக்காங்க. அவன் கொஞ்சம் சுறுசுறுப்பான அப்புறம் தான் குட் மார்னிங் சொல்லுவான். அப்பா அம்மா நல்லா இருக்கேன், ஆப்பிள் சாத்துக்குடி திராட்சை அதெல்லாம் பேசுவான் இல்லையா? அந்த சீசன் கொஞ்சம் டல்லாக இருக்கிறதால நேற்றெல்லாம் மழை சும்மா சில்லுன்னு காற்று வந்திருக்கு, நல்லா தூங்கிட்டு இருக்கான். அது இல்லாத வயசு வராது இல்லையா? ஒரு ஒரு வயசாகிறப்போ ஒரு சர்டன் பீரியட்ல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயின்னு வரும். எனக்கும் அப்படி தான், இவங்க அப்படி தான். சூரி ரொம்ப டல்லாக இருக்கான், ஃபீவர் இல்லை, கொஞ்சம் உடம்பு சூரிக்கு.
கோடுறனுக்கு மட்டை கோடுறனுக்கு மட்டை கொண்டனுக்கு
ஆ மொட்டை குரங்க நான் நான் மொட்டை குரங்க. அப்போனா இவன் என்னது? முடி குரங்கு இல்லை? எப்படி ஆடுறான் பாருங்க. இப்போ பாருங்க நான் பண்ணுறேன். வணக்கம், என்ன மறைக்கிறோம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? சரி வணக்கம் சொன்னியே, சொல்லு சூரி. என்ன பார் சூரி, வணக்கம் சொல்லு.
அந்தக்கம்
ஆரம்பிச்சிட்டான். ஆ ஆ ம்
அந்தக்கம் அப்பா அம்மா நாளைக்கு நீ நிக்க காப்பி நிக்க நாளைக்கு நிக்க காப்பி நைட்டி இட்டி சாப்பாட்டு ஆச்சம் சாப்பாட்டு கப்பக்காய் முட்டை தோசை முட்டை முட்டை தோசை கோக்காய் அவாக்காய்
ம் ஃபோனுங்க உங்ககிட்ட ஃபோனை ஃபோன் பாக்கெட் வச்சு தூங்குறான் பாருங்க.
அவாக்காய்
ம் ம் பீன், சிகப்பு காய், சிகப்பு சிகப்பு காய்.
பின் முட்டை, அந்த பழம், ஆப்பிள், செக்கப்பக்காய், கத்திரிக்காய்,
ம் சிகப்பு காய்னா என்னது? சிகப்பு காய்னா என்னது?
கேட்ர,
Carrot. Okay okay carrot. ம் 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 சரி ஓகே. அப்புறம் ம்
செக்கப்பக்காய், கோக்காய், மப்பழம், ஆப்பிள்.
ம் ஆ இதோ வரேம்மா. என்னம்மா கஷ்டப்பட்டு எந்திரிச்சு உட்காந்துட்டான். எந்திரிச்சு உட்காந்தா கொஞ்சம் கஷ்டப்படுவான், கோச்சிக்காதீங்க. இந்த எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணதால.
பாபு கபுட்ரா பாபு
இல்லை இல்லை சொல்கிறேன்.
பாபு கபுட்டா.
சரி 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 சரி. எழுந்தோன்னா குழந்தைங்களுக்கு கோவம் வரும் இல்லையா, அந்த மாதிரி நீ ஊந்துருவ என்ன, நீ தள்ளிவிட்டா நீ தான் விழுவ, நீ தான் விழுவ. சரி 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 சொல்கிறது கேளு. உன்னை குளிப்பாட்டிட்டு நான் எங்கே போகிறேன்? நான் பம்ப் அடிக்கிறேன். பம்பில் வாஷர் இல்லை, வாஷர் வாஷர் இல்லை. ஏ வாஷர் காலெல்லாம் முடியுது, காலாக இழுது பாருங்க உனக்கு. சரி யூரின் டியூப் நேரவே ஒரு டியூப் வளைஞ்சிருக்கு பாரு. நீ நடந்து போனதான் நீலவானம், தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர் பழி ஏற்றாயடா கர்ணா, உன் பழி கொண்டேனடா கர்ணா. உள்ளத்தில் இப்படி குழந்தை விளையாடுது பாருங்க காலையிலேயே. சரி சரி ஓகே ஓகே ஓகே. இன்னைக்கு இப்போ சூர்யா குளிப்பாட்டிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன், ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு. இப்போ சூரியகிட்ட எதுக்கு போகிறேன்னு சொன்னேன். எதுக்கு போகிறேன் ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு?
அத்தம்
யாருக்கு? Open heart surgery. இந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ணாங்க ஒருத்தர்.
பாபு ஓன்லி அவை தக.
ஆஹா ஒன்றே ஓனா. இது வரைக்கும் நான் குறைஞ்சது ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு தடவை பிளட்டு கொடுத்துருக்கேன் நான். ஒரு பிளட் கேம்ப் நடத்துவாங்க, சத்யசாய் ஆர்கனைசேஷன் பிளட் கேம்ப் நடத்துவாங்க. பிளட் கேம்ப் அதே மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து இவங்களை உடம்பு சரியில்லை ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க அப்படி கேட்குற பிளட்டு கொடுத்தேன். இது குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு பதினஞ்சு வாட்டி பிளட்டு கொடுத்துருக்கேன். பிளட்டு கொடுக்குறது உடம்புக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. கொடுத்த ரெண்டு மணி நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக அந்த ரத்தம் உற்பத்தி ஆகிடும். ஒரு புது ரத்தம் நம்ம உடம்புல உற்பத்தி ஆகும். அதுக்கோசரம் எந்த வித கவலையும் தேவையில்லை. இன்றைக்கி நான் ஜிஹெச்சுக்கு போகிறேன். நான் போகிறேன், இன்னொரு ஃப்ரெண்ட் ஒருத்தரை கூப்பிட்ருக்கேன். ஒரு ஆறு யூனிட்டும் நம்ம கேட்டிருந்தாங்க. நம்மளால் முடிஞ்சது ஒரு சின்ன ஒரு உதவி தான். நம்ம மற்றவங்களுக்கு பண்ணால் ஆண்டவன் நம்மளுக்கு பண்ணுவான், இப்படி தானே? ஒரு உயிரை காப்பாற்றணும், அப்படி தானே? உன்னை கூட பிளட்டு கொடுத்தாங்க ஞாபகம் இருக்கா? உன்னை வந்து ஆப்ரேஷன் பண்ணுறப்போ என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து கொடுத்தாங்க காலேஜ் படிக்கிறப்போ.
ம்
ஸோ நான் கிளம்பிட்டேன். இப்போது சூரியக்கு எல்லாரும் பாபாய் சொல்கிறேங்க.
என்னமோ சொல்ல வந்தேனே, டேட் சொல்கிறேன் சூரி, டேட் சொல்கிறேன், டேட்டு.
பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்து நாலு வெள்ளி.
ம் ம் இன்னைக்கு கார்த்திகை தீபம்.
வெள்ளி எப்போ தமிழ்
வெள்ளி சாயங்காலம் பூ வாங்கி வரேன் நான். இன்று கார்த்திகை தீபம் கீழே போட்டிருக்கு பாரு.
ம் கார்த்தியப்பா
திருவண்ணாமலை பயங்கர விசேஷமாக இருக்கும் திருக்கார்த்திகை தீபம். அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். கார்த்திகை
காய்க்கு படம் பாபு மாடு
ஆ ஹாய் ஹாய் திருவண்ணாமலை மாடு இது. திரு நீ விளக்கு ஏற்றுவாங்களா? வீட்டு விளக்கு ஏற்றுவாங்க, அகல் விளக்கு ஏற்றுவாங்க.
ಬೆಳಕು ಅಗಲ್
ஆ ஹாப்பி கார்த்திகை தீபம்.
ಅಪಿ ಕಾಕಿಂಬಂ ಕಿಬ್ಬಂ
ம் ரைட், ஓகே ஓகே ஓகே. அப்புறம் இப்போ பர்த்டே விஷஸ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. மணிகண்டன் லாவண்யா சொல்லிட்டு ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு.
ಗಾರ್ಡನ್
பதினொன்று பன்னெண்டு முந்தா நேற்று வந்து அவங்க ஒய்ஃப் லாவண்யாவுக்கு வந்து பர்த்டே. அதை நான் திருப்பதி போனதாக சொல்ல முடியல, கவனிக்கல. நேற்று தான் பார்த்தேன். லாவண்யா சிஸ்டர் சொல்லு, லாவண்யா சொல்லு,
ಲಾವಣ್ಯ
ஹாப்பி பர்த்டே
ಅಪಿ ಅಪೆಂಡ
Lavanya sister, many more happy returns of the day, God bless you. கொஞ்சம் லேட்டாக சொல்லிட்டேன், இருந்தாலும் பரவாயில்ல. பி லேட்டட் விஷஸ். ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. மணிகண்டன் பிரதர், ஆ லாவண்யா, ஆ
ಲಾವಣ್ಯ ಕೆಮ್ಮಡ್ರ ಆಯ್ಕೆ
ஆ லாவண்யா சிஸ்டர் வீட்டுக்கு வாங்க. சூரிக்கிட்ட கேமராலாம் இருக்கான், பார்க்கலாம். ஓகேவா? சூரிக்கிட்ட கேமரா காமிக்கணுமா? மணிகண்டன் பிரதர் ஒரு நாள் கூப்பிட்டு வாங்க வீட்டுக்கு.
ಲಾವಣ್ಯ ಕೆಮ್ಮಡ್ರ ಆಯ್ಕೆ
அப்புறம் இன்னொரு பிரதர் குரு.
ಅಪೆಂಡ ಕೆಮ್ಮಡ್ರ ಆಯ್ಕೆ
ஓ, இவனுக்கு பர்த்டேக்கு ஒருத்தர் கேமரா தந்தார், அதை சொல்கிறா போல. அவர் யார்? அவர் பேர் என்ன?
ಚೆನ್ನಿ ಮಚ್ಚ
சீனு மச்சான், அமெரிக்காவில் இருக்கார் அவர். Okay, thank you.
ಅಮ್ಕ ಆಮ್ಕ
America America Guru
ಕೊಡ್ರು
அவர் அவர் பேர் சொல்லியிருக்கார். ஹாய் குரு பிரதர். குரு நல்லா இருக்கீங்களா?
I ಕೊಡ್ರು
ம் டீ காஃபி சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன் அவங்கள.
నీకెత్తి కాపీ బాగా
ம் ஆ எல்லோரும் வீட்டுக்கு வாங்க, சூரியகிட்ட பேசுங்க. எனக்கு பெரிய சந்தோஷம் அதுதான். சூரியகிட்ட பேசிட்டு பண்ணலாம், சூரிய சந்தோஷமாக இருப்பான்ல. சரி, ஓகே, பை சொல்கிறேன். நான் கடைக்கு போகணும், காய்கறி வாங்கணும், நிறைய வேலைகள் இருக்குது.
பாய்.
என்ன அது முடி தள்ளவும் முடியல. முன்னாடி முன்னாடி வந்து என்ன பண்ணுவேன்? இது இப்போ தள்ளுனா அப்படி போகணும்.
గిబ్బు
சிம்புவா
కేపు
கிளிப்பு பண்ணோமா? சரி, ஓகே, பாய்.
பாய்.
ஓகேங்க, அடுத்த வேலை இருக்குது. நான் ஜிஹெச்சில் போயிட்டு முடிஞ்சால் நான் வீடியோ போடுறேன். ஓகேங்களா? ரைட், பாய். இந்த வீடியோ லாஸ்ட்டில் நான் ஏற்கனவே ஒரு ஆறு மாதம் முன்னாடி விதை ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் ப்ளட்டு கொடுத்தேன். போன வீடியோவில் நான் அது போட்டிருக்கேன், லாஸ்ட்டில் வீடியோ ஜாயின் பண்ணி போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கறது இந்த வீடியோ பாருங்கள். ஒன்றும் இல்லை, மயக்கம் ஒன்றுமே ஒரு அழகாக ப்ளட்டு கொடுத்துருவாங்க. Okay, bye.
Okay bye.
அங்கே போய் விதை ஃபவுண்டேஷனில் ப்ளட்டு கொடுத்துட்டு ஒரு மிமிக்ரி பண்ணிவிட்டு ஒரு ஹாப்பினஸ் கொடுத்துட்டு வந்த மக்களுக்கு நம்மளால் முடிஞ்சது. Bye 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 bye.
Bye bye bye.
Thank you, thank you so much. Vijay foundation இது மூலமாக பிளட் தரது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இதில் வீடியோ எடுங்க கொஞ்சம். Video vertical
இது ஒரு அவேர்னஸ் வீடியோ கூட நீங்கள் வச்சுக்கலாம். நம்மளால முடிஞ்சது Blood கொடுத்தாச்சு.
cut cut.
கொடுத்தது ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி ஒன்று தராங்க. வணக்கம். இந்த விதை ஃபவுண்டேஷனில் பிளட் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம எவ்வளோ உதவி எல்லாருக்கும் பண்ணியிருப்போம், அன்னதானம் பண்ணியிருப்போம், கோயில் உண்டியல்ல காசு போட்டிருப்போம். அதெல்லாம் எல்லாருக்கும் சேர்ந்தே எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம பிளட் கொடுக்கறதால ஒரு கேன்சர் பேஷண்ட் குழந்தைங்களுக்கு பிளட்டு ப்ளீடிங் டிசார்டர் குழந்தைங்களுக்கெல்லாம் தேவைப்படுது. கொடுத்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Okay, thank you. I am look like P R. ஒரு டைலாக் ஒன்று பேசுகிறேன். ஆம்பளைங்க தப்பு செஞ்சா நனைஞ்சு போகிற வேஷ்டி மாதிரி, நனையிறதுன்னு தெரியாது, காயறதுன்னு தெரியாது. பொம்பளைங்க தப்பு செஞ்சா முள்ளு மேல பட்ட குடம் மாதிரி, தச்சாலும் தெரியும் பொட்டு போட்ட குடம். அக்கா டண்டன் அக்கா ஏ டனக்கு அக்கா வரந்தா வரந்தா. Thank you.
Great, super.
ஒரு சின்ன ஒரு ஹாப்பினஸ் தான் கொடுக்க முடியும். சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம் மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது. நம்மளால அது பண்ணுவோம். ஓகேங்களா?
Thank you sir, thank you sir, thank you.